வணக்கம் சிவயோகிஸ், நான் உங்கள் ரஞ்சனி. எந்த காரியம் எடுத்தாலும் தடப்பட்டுட்டே வருது, எடுக்கிற எந்த காரியமே கை கூட மாட்டுது அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்க உங்களுக்கு ஜெய் மாதா தேவியோட துர்கா தேவியோட ஒரு அழகான ஒரு மந்திரத்தை சொல்ல போறேன். இந்த மந்திரத்தை நீங்க சொல்றது மூலியமா எந்த காரியம் எடுத்தாலும் அதுல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். தடங்கல்கள் இருந்தாலும் அது தடைக்கற்களா மாறாம வெற்றி படிக்கட்டா மாறி உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய மந்திரம் தான் இந்த மந்திரம். இந்த மந்திரம் எப்ப பிரயோகப்பட்டது அப்படின்னா, காளி மாதா வந்து பெரிய போருக்கு போயிட்டு இருக்கும்போது அவளை சுத்தி இருக்கிற எல்லா ஜனங்களும் அவளை சுத்தி இந்த மந்திரத்தை பிரயோகிச்சாங்களாம். நிறைய மந்திரம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த நிறைய மந்திரத்துல காளி மாதாக்கு ரொம்ப பிடிச்சி மனமகிழ்ந்த இந்த ஒரு மந்திரத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த மந்திரத்தை நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க. தினமும் 108 முறை, முடியலன்னா ஒரு 21 முறை, இல்லைன்னா ஒரே ஒரு வாட்டியாவது சொல்லுங்க. நீங்க எடுக்கிற காரியம் எல்லாமே வெற்றி தான். அந்த மந்திரம் என்னன்னா சகலகாரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெயா. திரும்பவும் சொல்றேன், சகலகாரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெயா அப்படின்னா நான் செய்யற சகல காரியத்திலையும் நீயே இருந்து ஜெயத்தை கொண்டு வந்து கொடுத்தாயே அப்படின்னு அர்த்தம். மறக்காம இந்த மந்திரத்தை தினமும் சொல்லுங்க. முடியலன்னா ஏதாவது ஒரு காரியம் ஆரம்பிக்க போறீங்களா, மனசுக்குள்ள கண்ணை மூடிட்டு அம்மா தாயேன்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்க. எடுத்த காரியம் எல்லாமே வெற்றி. நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.